அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். ஏழு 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 தலைமுறை பாவத்தை போக்கக்கூடிய நாளாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த பிரபஞ்சத்துக்கிடம் பேசக்கூடிய நாளாகவும் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆறறிவு படைத்த நாம் ஏழாம் அறிவான இறையாற்றலை நோக்கி நம்மை நகர்த்தக்கூடிய நாளாகவும் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஜூலை ஏழாவது மாதம் ஏழாம் தேதி காலை ஏழு மணியிலிருந்து ஏழு பதினேழு வரைக்கும், மாலை ஏழு மணியிலிருந்து ஏழு பதினேழு வரைக்கும் செய்யக்கூடிய ஒரு சக்தி மிக்க சூட்சம பரிகாரத்தை சொல்றேன். செஞ்சு பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏழேழு தலைமுறை பாவங்களையும் போக்கக்கூடிய பரிகாரமாகவும், அதோட சேர்ந்து இந்த பிரபஞ்ச பேராற்றலிடம் எனக்கு இது வேண்டும், இதை செய்தித்தா என்று ஏழு வேண்டுதல்களை வைக்கக்கூடிய பரிகாரத்தையும் சொல்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டுமென குபேர வேடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க. கடந்த பத்தாண்டுகளாக இந்த சூட்சமமான விஷயங்களை நம்ம பகிர்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஒவ்வொரு மனிதனுமே நேர்மறை ஆற்றலோடு நல்ல எண்ணங்களோடு பெருசா வாழ்க்கையில ஜெயிக்கணும், செல்வ செழிப்போட இருக்கணும் என்கின்ற எண்ணத்துல பதிவு செய்கிறோம். ஸோ அதை அப்படியே கடைபிடிச்சிட்டு வாங்க, நல்லது நடக்கட்டும். வரும் ஏழாவது மாதம் ஏழாம் தேதி காலை ஏழு மணியிலிருந்து ஏழு ஏழு வரைக்கும் நீங்க செய்ய வேண்டிய ஒரு சூட்சம பரிகாரத்தை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். அன்றைய தினத்துல ஆறு மணிக்கு முன்னாடி எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு கை நிறைய பச்சரிசியை எடுத்து எட்டு முறை வலதுபுறமா எட்டு முறை இடதுபுறமா தலையை சுத்தி அதைய கிழக்கு திசையில் தூக்கி போட்டுட்டு உங்க வீட்டுல ஒரு தட்டுல நெய் அகல் விளக்கு ஏற்றி அதைய சுத்தி ஏழு பிரியாணி இலையில ஏழு வேண்டுதல்கள் எழுதுங்க. கடன் தீரணும், ஒரு லட்ச ரூபா பணம் வேண்டும், நகை வேண்டும், வேலை உயர்ந்த பதவி வேண்டும், புது தொழில் தொடங்க வேண்டும், குழந்தைக்கு பெரிய காலேஜில் சீட்டு கிடைக்கணும்னு உங்கள் மனசுக்கு என்னென்ன வேண்டுதல் தோணுதோ அந்த வேண்டுதல் எல்லாம் பிரியாணி இலையில கிடைச்சிருச்சு அப்படின்னு எழுதி அதில் புனுகு தடவி அதுக்கு மேலே குங்குமம் வச்சு ஏழு அடுக்கி வச்சிருங்க. அடுக்கி வச்சுட்டு மனமாற முதல்ல இது எப்போ செய்யணும்னா காலையில் ஏழு மணிலேருந்து ஏழு பதினேழுக்குள்ளேயோ மாலை ஏழு மணிலேருந்து ஏழு பதினேழுக்குள்ளேயோ செய்யணும். இதெல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டு சரியாக அந்த பதினேழு நிமிடமும் நீங்கள் மனதார இந்த பிரபஞ்ச பேராற்றலிடம் உங்களோட தேவையை ஆசையை பரிபூர்ணமாக கிடைத்து விட்டது, இதற்கு என்னை வழிநடத்திய இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு இந்த ஏழு சூட்சம தேவதைகளுக்கும் மனதார வேண்டுகின்றேன் என்று வேண்டுங்கள்.
இது சப்த தேவதைகள் என்று சொல்லுவார்கள். நம்மளோட ஊர்காவல் தெய்வ வழிபாடுகளுக்குள்ளேயும் இது சூட்சமம் இருக்கு. அந்த சப்த தேவதைகளையும் நீங்க வரவேற்பதற்கு எளிய முறையில சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சகல தேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம் என்கின்ற அந்த மந்திரத்தை ஒரு ஒரு வேண்டுதல் பிரியாணி இலையை எடுத்து நமஸ்கார முத்திரையில வச்சுட்டு ஐம்பத்தி ரெண்டு முறை சொல்லுங்க. சொல்லிட்டு அந்த பிரியாணி இலையை எரியுங்க. இந்த மாதிரி ஏழு இலைக்கும் ஐம்பத்தி ரெண்டு முறை ஐம்பத்தி ரெண்டு முறை சொல்லி எரிச்சிட்டு அதற்கப்புறம் ஏதோ ஒரு இனிப்பை எடுத்து சாப்பிடுங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் கண்ணாடியை பார்த்து மனமாற இந்த ஏழு வேண்டுதல்களை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றி. இந்த நாள் முதல் என் கனவுகளை நோக்கி நான் ஓடப்போகிறேன், செயல்பட போகிறேன், அதில் நான் வெல்வேன். அதற்கு நான் இப்போதே உங்களுக்கு மனதார நன்றி தெரிவிக்கின்றேன். எல்லாம் எனக்கு அமைந்து வரும், எல்லாம் என்னை தேடி வரும், நன்றிகள் கோடி அப்படின்னு வேண்டிக்கங்க. அதே நாள்ல ஒரு பதினோரு ரூபாய் காசை எடுத்து குலதெய்வத்திற்கு வேண்டி வச்சுட்டு இந்த பரிகார வழிபாட்டை செய்யுங்க. அடுத்த முறை குலதெய்வம் கோயில் போகும்போது அந்த பதினோரு ரூபாய் காசை குலதெய்வம் கோயில் உண்டியல்ல போடுங்க. அன்று இரவு படுக்க போகும்போது இதே மந்திரத்தை தயவு செஞ்சு ஐம்பத்தி ரெண்டு முறை வெள்ளை பேப்பர்ல சிவப்பு கலர் பேனால எழுதி பிரார்த்தனை பண்ணிட்டு உறங்குங்கள். மந்திரம் ஓம் சகல தேவத வசிய வசிய சகல தோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரிய சக்தி பிராப்தப்தம் அப்படிங்கிறது. எல்லா தேவதைகளையும் வசியப்படுத்துகிறேன், எல்லா தேவதைகளிடம் எனது சாபங்களை தடைகளை நீக்க வேண்டுகின்றேன், எனக்கு எல்லா விதமான காரியத்திலையும் தனசக்தியும் காரிய சக்தியும் பெருகட்டும் என்று வேண்டக்கூடிய இந்த மந்திரத்தை ஜூலை ஏழு பயன்படுத்துங்கள். ரெண்டு நேரமும் தாராளமாக செய்யலாம், அல்லது ஒரு நேரம் செஞ்சுட்டு இரவு இதை செய்யுங்க. அற்புதங்கள் ஏற்படும். உங்கள் வாழ்வில் அனைத்து அற்புதங்களும் ஏற்பட வேண்டுமென பிரார்த்தித்து இந்த பதிவை உங்களுக்காக பகிர்ந்து கொள்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். யார் இதை செய்ய போறீங்க? ட்ரிபிள் செவன் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நான் சென்னை, மதுரை வர இருக்கின்றேன். ஜூலை பதிமூன்றாம் தேதி சென்னையில கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் தன்னை உணரும் கலை பணவளக்கலை பயிற்சி வகுப்பு ஓராண்டுக்கு பிறகு மீண்டும் நடைபெற இருக்கின்றது. பத்து ஆண்டுகளாக பல நாடுகளில் பல ஊர்களில் பல மனிதர்களின் வாழ்வில் மாற்றத்தை தந்த பணத்தை பெருக்கும் கலை பண வளக்கலை பயிற்சி வகுப்பு ஜூலை பதிமூன்று சென்னை. மறவாமல் அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். ஜூலை இருபதாம் தேதி மதுரையில நம்ம கொங்கண சித்தரோட கல்பத்தரு பயிற்சி நடைபெற இருக்கின்றது. ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி பிஸ்னஸ் mantra என்கின்ற வியாபாரத்துல நீங்க பெரிய அளவுல ஜெயிப்பதற்குரிய ஒரு அற்புதமான வியாபார வழிகாட்டி பயிற்சி வகுப்பு சென்னையில நடைபெற இருக்கின்றது. இந்த பிஸ்னஸ் மந்த்ரால கலந்து கொள்றவங்களுக்கு நிறைய பிஸ்னஸ் கணக்கு கிடைக்கும், பிஸ்னஸ் கடன்லேருந்து வெளிவரக்கூடிய ஐடியா கிடைக்கும், பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஐடியா தருவோம். உங்க பிஸ்னஸ்ல நீங்க பணம் வாங்கி பணத்தட்டுப்பாடு இருக்குன்னா அந்த பணத்தட்டுப்பாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய தெளிவான வழிமுறைகளை, ஆலோசனைகளை தருவோம். ஸோ அதனால கண்டிப்பாக இந்த பயிற்சியில கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் எல்லா விதங்களிலும் செல்வ செழிப்பு பெருக வேண்டும் என மனதார பிரார்த்திக்கின்றேன். மலேசியால ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு இந்த பதிவை பதிவு செய்யற உங்களுக்கு இந்த வேண்டுதல் நடக்கட்டும், நடக்கட்டும், நடக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி.